அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேறு விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். ஆணோட பிறப்பு லக்னம்ன்றது கும்பம். தற்போதைய வயதுக்குரிய ஏஎல்பி லக்னம் அவருக்கு என்ன போயிட்டு இருக்குனாக்கா ரிஷபம் போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி யாருங்க? சுக்கிர பகவான். அவர் ஏஎல்பிக்கு மூன்றாம் வீடான கடகத்தில் இருக்கார். இந்த ஜாதகரோட கேள்வி என்னன்னாக்கா, சார் எனக்கு வந்து ஒரு இடம் சம்பந்தமாக கோர்ட்டு கேஸ் போயிட்டுருக்கு. இந்த கோர்ட்டு கேஸ் எப்போ முடியும்? அந்த கோர்ட்டு கேஸ் முடியும் போது இது எப்போ முடியும்? எனக்கு சாதகமாக முடிஞ்சு அந்த இடம் எனக்கு திருப்பி வருமா அப்படின்ற மாதிரி இந்த ஜாதகரோட கேள்வி இருந்துச்சுங்க. ஒன்றுன்ற சுயஸ்தானத்துக்கும் ஆறுன்ற தீரக்கூடிய பிரச்சனை ஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் எங்க இருக்காருங்க? மூணுன்ற முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். அப்ப இந்த ஜாதகர் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஆட்பட்டு அதை தீர்க்க முயற்சியில் இருக்காருன்றது தெரியுது. இந்த ஜாதகரோட கேள்வி என்ன? இடம் சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு சார் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லைங்களா? அந்த கேள்வி சரியான பார்க்கணும் இல்லைங்களா? இவருக்கு இயங்கும் நட்சத்திரம் என்ன போயிட்டு இருக்குங்க? மிருகசீரிஷம் ஒன்று போயிட்டு இருக்கு. நட்சத்திராதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்காரு? ஏஎல்பிக்கு எட்டாம் வீடான தனுசுல இருக்கார். அப்ப இந்த சமயத்துல இந்த ஜாதகர் இடம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸ்ல போயிட்டு இருக்காரு, கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குன்றது தெளிவா தெரியுதுங்க. சரி, இப்ப இவர் என்ன சொன்னாரு? இடம் சம்பந்தமா நமக்கு வந்து கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு சார், இது எப்ப முடியும்னு கேட்டார். நாலாம் பாவம்னு சொல்ற மனை சொத்துக்கு தொடர்புடைய சுக்கிர பகவான் அவர் எங்க இருக்காருன்னா ஏஎல்பிக்கு மூன்றாம் வீடான கடகத்துல இருக்கார். நாலாம் பாவகம் தொடர்புடைய சுக்கிர பகவான் மூணுல இருந்தா ஆஹ் என்ன ஆகும்னா ஒரு அசுப விரயம், தேவையற்ற ஒரு டென்ஷன், வீடு மனை இதன் மூலம் மரணத்திற்கு ஒப்பான ஒரு நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு நம்ம அட்சய லக்ன பத்ததியில நம்ம குரு சொல்லியிருக்கார். சரி, கோர்ட்டு கேஸுன்னு சொல்ற எட்டாம் பாவகம் தொடர்புடைய சுக்கிர பகவானும் எங்க இருக்காரு? மூணுல தான் இருக்காருங்க. அப்ப எட்டாம் பாவகம் தொடர்புடைய நட்சத்திராதிபதி மூணுல போகும்போது என்ன நடக்கும்னாக்கா அசுப நிகழ்வுகள், சம்பந்தமே இல்லாத திடீர் அவமானங்கள் இதெல்லாம் ஏற்படும். அதனால மிருகசீரிஷம் ஒன்று முடியும் காலமான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவருக்கு இந்த நிலை தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சதுங்க. அடுத்த நட்சத்திரம் என்ன வருங்க? மிருகசீரிஷம் ரெண்டு. மிருகசீரிஷம் சீரிஷம் ரெண்டு வரும்போது இவருக்கு வந்து எல்லாமே சாதகமாக அமையும் அப்படின்றது நான் அப்படின்னு நம்ம சொன்னோம். எப்படி? நாலாம் பாவகம்னு சொல்ற வீடு மனை இடம் சொத்துக்கு தொடர்புடைய சூரிய பகவான் ஏஎல்பிக்கு ரெண்டாம் பாவமான மிதுனத்துல இருப்பார்.
நாலாம் பாவம் தொடர்புடைய நட்சத்திராதிபதி ரெண்டுல போகும்போது வீடு, மனை, சொத்து குடும்பத்தின் மூலம் அமையும்ன்றது வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு சொல்ற எட்டாம் பாவம் தொடர்புடைய நட்சத்திராதிபதி சூரிய பகவான் எங்க இருக்காருனாக்கா இவருக்கு கோச்சாரத்துல ஆறாம் வீட்டுல பயணிக்கிறார். அப்ப என்ன ஆகுனாக்கா போராட்டத்தின் மூலம் வெற்றி கிடைக்கும். அதாவது நீண்ட நாட்களாக ஆஹ் போராடிட்டு இருக்கிற சொத்து, வீடு, மனை, இடம் இவருக்கு வந்து திரும்ப கிடைக்கும் அப்படின்னு நம்ம அட்சயலக்ன பத்ததியில நம்ம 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 தர்மை குருநாதர் சொல்லியிருக்கார். அதனால நம்ம என்ன சொன்னோம்னா மிருகசீரிஷம் ஆஹ் ஒன்று ஒன்று வந்து அக்டோபர் இருபத்தி நாலுல முடியுதுங்க. அதுக்கப்புறம் மிருகசீரிஷம் ஆஹ் ரெண்டு ஆஹ் ஆரம்பமாகுது. ஸோ உங்களுக்கு மிருகசீரிஷம் ரெண்டு போகும் காலமான அந்த ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாளுக்குள்ளார உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கோர்ட்டு கேஸ், இடம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் முடிஞ்சு தீர்ப்பு வந்து உங்களுக்கு சாதகமாக வரும். அதனால அந்த இடம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். சிம்பிளுங்க. நம்ம அட்சயலக்ன பத்ததியில் ஜாஸ்தி கணக்கு முறைகள்லாம் தேவையில்லை. எதை எதை பற்றின கேள்வி அதுக்குண்டான கிரகங்களை நம்ம ஆய்வு பண்ணாலே விடை தெரிஞ்சிருங்க. இப்போ இந்த கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் பாவம் இடம் சம்பந்தமான கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கு. அப்போ இடம்ன்றது நாலாம் பாவம், எட்டுன்றது கோர்ட்டு கேஸ். இது சம்பந்தமான நட்சத்திராதிபதியில நம்ம ஆய்வு ஆய்வு பண்ணாலே கிரகங்கள் நிற்கிற நிலையை வச்சு நம்ம அட்சயலக்ன பத்ததியில துல்லியமாக சொல்லிடலாங்க. இப்படிப்பட்ட தெய்வீகமான அட்சயலக்ன பத்ததி என்னும் ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும் என கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம்.